செல்ல குழந்தையே, இன்று பிரதோஷத்தினுடைய இந்த வியாழக்கிழமையில் என் பிள்ளையை காண்பதற்கு உன் வராகி அம்மா வெற்றி விடியலோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரியதொரு திருப்பத்தை கொடுக்க போகின்றது. நீ இனிமேல் நமக்கு இந்த விஷயம் நடக்கவே நடக்காது என்று சொல்லி கைவிட்ட ஒரு விஷயம் என்று உனக்கு இனிமேல் அது நடக்கும். என் தங்கமே, நடக்கும் என்ற உத்திரவாதத்தினை கொடுக்க போகின்றது. முடியாது என்ற அதிகாரம் உன் வாழ்க்கையில் இல்லை என்பதையும் உனக்கு நினைவுபடுத்த போகின்றேன். உன்னால் எல்லா விஷயங்களையும் செய்து முடிக்க முடியும் என்கின்ற உணர்வினையும் என் பிள்ளை உனக்குள் கொடுக்க போகின்றது. என் தங்கமே, இன்று பிரதோஷ இந்த நல்ல நாளில் இன்றைய நாள் நிச்சயமாக நந்தி தேவரை வழிபட வேண்டிய நாள் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இன்று அவரை வணங்க வேண்டும். என் பிள்ளையே, இதுபோல இன்று மாடுகளுக்கு நீ வாழைப்பழத்தை தானமாக கொடுத்தால் உனக்கு கோடி புண்ணியங்கள் வந்து சேரும் என்பதையும் நீ மறந்து விடாதே. சரி, என் பிள்ளை, ஒவ்வொரு நாளும் உனக்கான நாள் என்று நினைத்து கொண்டு நீ செய்ய தொடங்குகின்ற செயலில் வெற்றியினை பெற்று கொண்டிருக்கின்றாய். வெற்றி என்பது ஒரே நாளில் உனக்காக உடனடியாக கிடைக்காவிட்டாலும் அடுத்தடுத்து நடக்கப் போகின்ற சூழ்நிலையில் உனக்கு அந்த வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, அப்படி இருக்கும்போது உனக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் சோதனைகள் வரும்போது அதனை எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் போதும் என் பிள்ளை உன்னுடைய மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை தைரியமும் நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஒருவர் செய்கின்ற தவறை மன்னித்து இன்னொருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் வேண்டிய நிலையும் வருகிறது என்றால் என் பிள்ளை நிச்சயமாக அவர்தான் இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பாக்கியசாலியாக இருக்க போகின்றார். நீ இது போன்று உன் வாழ்க்கையில் தவறு என்று செய்தவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் வரும்போது என் பிள்ளை நீ அந்த நேரத்தில் முதலில் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அது என்ன தெரியுமா? மன்னிப்பினை கொடுப்பதற்கு முன்பாக அவர்கள் செய்த தவறு என்னவென்பதையும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு அவர்கள் செய்த பாவங்கள் என்னவென்பதையும் உணர்ந்து விட்ட பிறகு என் பிள்ளை நீ மன்னிப்பை வழங்க வேண்டும் என்பதையும் மறந்து விடாதே.
என் தங்கமே, இன்று நீ உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய நினைத்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய மிகவும் முக்கியமான கட்டத்தை எட்டி கொண்டிருக்கின்றது என்பதையும் மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கின்றது என் பிள்ளை. அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் இன்று இந்த வராகி நானும் உன்னோடு சேர்ந்து விட்டேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபட வேண்டிய இந்த நாளில் உன்னுடைய அன்பினை முழுமையாக கொடுத்தால் அவர்களுக்கும் உன்னோடு சேர்ந்து கொள்வார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லோருமே வாழ்க்கையில் ஒரு விதமான கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு வந்திருக்கின்ற இந்த கஷ்டங்களும் சோதனைகளும் இந்த விஷயங்கள் எல்லாமே விரைவில் சரி செய்யக்கூடிய விஷயங்களாக மட்டுமே இனிமேல் எதுவும் இல்லை என்கின்ற நிலைக்கு கொண்டு சென்று உன்னை ஒருபோதும் கைவிட்டது கிடையாது. நீ எப்போதெல்லாம் தெய்வத்தை வணங்குகின்றாயோ, எப்போதெல்லாம் தெய்வத்தை கையெடுத்து வணங்கி அவர்கள் காலடியில் விழுகின்றாயோ, அப்போதே நீ தெய்வம் குழந்தையாக மாறிவிட்டாய். தெய்வ குழந்தையாக மாறிவிட்டாய். அந்த நொடியே தெய்வத்தினுடைய பிரச்சனை என்பதையும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த நாள் நீ உன் மனதில் வைத்திருக்கின்ற எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே முதலில் இந்த வராகியிடம் ஒப்படைத்து விடு. நான் அதை பார்த்து கொள்கின்றேன். நான் எல்லாவற்றிற்குமான தீர்வினை உனக்கு கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, குழப்பங்கள் எல்லோருக்கும் ஏற்படும். குழப்பங்கள் இல்லாத சூழ்நிலை என்று இங்கு யாருக்கும் இல்லை. அப்படி இருக்கும்போது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாவற்றையுமே நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்தும் கொள்ள வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் என்பதில் முதலில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். நாம் இனிமேல் இந்த விஷயத்தை என் பிள்ளை நீ நடத்திவிடுமோ என்கின்ற ஒரு சிறு சந்தேகம் உனக்குள் வந்துவிட்டது என்றால் என் பிள்ளை உடனடியாக நீ என்னிடத்தில் ஓடி வந்துவிடு. என் தங்கமே, என்னை தேடி எங்கே அலைவது என்று யோசிக்காதே. என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாவற்றையுமே உன் அம்மா எங்கிருந்தாலும் உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து உன்னிடத்தில் சேர்த்து விடுவேன். நீ என்னை அழைத்தால் மட்டும் போதும். அம்மா தாயே என்று என் பிள்ளை என்னை கூப்பிட்டால் மட்டும் போதும். நான் எங்கே இருந்தாலும் என் பிள்ளையை தேடி எந்த திசையை நோக்கி நின்று கொண்டிருந்தாலும் என் பிள்ளைக்கு ஒரு நல்ல கஷ்டம் என்று தெரிந்தவுடன் நான் ஓடோடி வந்து விடுவேன்.
என்பதை நீ மறந்து விடாதே. அம்மா உன் கண்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்காக ஓடோடி வருவேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளை வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாக இருக்கிறது என்று சோதனைகள் இல்லாதவர்கள் யாரும் கிடையாது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாதவர்கள் யாரும் கிடையாது. எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் கஷ்டங்களும் சோதனைகளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது எல்லாவற்றையும் தாண்டி அவர்களுக்கு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதே போல என் பிள்ளை நீயும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர எப்போதுமே என் பிள்ளை நீ இதிலிருந்து பின்வாங்கிவிட நினைக்காதே. ஆசைப்பட்ட வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைத்து விடாது. ஆனால் என் பிள்ளை கிடைத்த வாழ்க்கை ஆசைப்பட்டு வாழ்கிறார்களின் உடைய வாழ்க்கை அதை விட மிகவும் அதிகமான சந்தோஷத்தோடு இருக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் குழந்தைக்கு இந்த சூழ்நிலைகள் கற்றுக் கொடுத்ததை விட வேறு என்ன கற்றுக் கொண்டு இருக்கின்றது என்பதையும், இந்த கஷ்டங்கள் யாருக்கும் வந்திருக்காது என்று நினைக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களும் நடந்திருக்கின்றது. அப்படி இருக்கும்போது என் பிள்ளை உனக்காக கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு அற்புதமான விஷயங்களையும் அற்புதமான நாட்களையும் நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? இன்று வியாழக்கிழமைதானே, நான் படுத்து உறங்குவோம். இன்று நம் நாளில் நாம் எதையாவது சாதித்து விட வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைக்க வேண்டும். இந்த நாளிலும் நான் நினைத்த விஷயத்தை நாம் நடத்தி காட்ட வேண்டும் என்று நீ எண்ண வேண்டும். அப்படி நீ எண்ணும் போது இந்த வாழ்க்கை உனக்கானதை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, வராகியம்மா காரணமில்லாமல் உன்னை தேடி வரவில்லை. நான் தான் தருகின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக மாற்றும் என்பதையும் மறந்து விடாதே. நல்ல வாழ்க்கையை சந்தோஷமாக நீ பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருந்து கொண்டே இரு. ஒரு நொடி நீ சந்தோஷமாக எடுக்கின்ற முயற்சிகளிலிருந்து பின்வாங்கிவிட்டால் உனக்கு எதிராக நிற்பவனோ அல்லது உனக்கு பின்னால் வந்து கொண்டிருப்பவனோ அதை பெற்றுக்கொண்டு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள். யாரும் உனக்கு போட்டி இல்லை, யாரும் உனக்கு எதிரி இல்லை. ஆனால் நீ அடைய நினைக்கின்ற இடத்தை அடைவதற்கு என் பிள்ளை எல்லோருக்கும் உரிமை இருக்கின்றது என்பதை மட்டும் மறந்து விடாதே. உனக்கானதை பெறுவதற்கு எப்போதும் என் குழந்தை நீ தயாராக இரு. நான் உனக்கு என்றென்றும் துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, முடியாதென்று நினைத்து கைவிட்ட விஷயத்தில் என் குழந்தைக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்க போகின்ற இந்த நாள் என் பிள்ளைக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.